Naam tamilar katchi தென்மண்டலம் சார்பாக நெல்லையில் வீரத்தமிழச்சி செங்கொடிக்கு பத்தாவது ஆண்டு நினைவேந்தல் அனுசரிக்கப்பட்டது.
அகவணக்கம். தாயக விடுதலை போரில் உயிர் நீத்த தாய் தமிழ் உறவுகளுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் ஒரு நிமிடம் அகவணக்கம் செலுத்துவோம். இன்னுயிர் ஈந்த மா வீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம். மொழியாகி எங்கள் மூச்சாக்கி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி, வீர வேங்கைகள் மீது உறுதி. இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம், கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர்.
புலிக்கொடி சிறக்குது சிறக்குது தமிழ் கொடி, பறக்குது பறக்குது புலிக்கொடி, சிறக்குது சிறக்குது தமிழ் கொடி. நம் கொடி புலிக்கொடி, பிரபாகரனின் புலிக்கொடி. வாழிய வாழிய வாழியவே நாம் தமிழர் வாழியவே, வாழிய வாழிய வாழியவே நாம் தமிழர் வாழியவே. பறக்குது பறக்குது புலிக்கொடி, சிறக்குது சிறக்குது தமிழ் கொடி, பறக்குது சிறக்குது சிறக்குது தமிழ் கொடி. நம் கொடி புலிக்கொடி, பிரபாகரனின் புலிக்கொடி. வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே நாம் தமிழர் வாழியவே. நம் கொடி புலிக்கொடி, பிரபாகரனின் புலிக்கொடி. வாழிய வாழிய வாழியவே நாம் தமிழர் வாழியவே. பறக்குது பறக்குது புலிக்கொடி, சிறக்குது சிறக்குது தமிழ் கொடி. நாம் தமிழர், நாம் தமிழர், நாமே தமிழர்.
குளச்சல் தொகுதி மகளிர் பாசறை அக்கா வந்து இப்ப ஏற்றி வைப்பாங்க.
தமிழர் விடுதலைக்காக நீண்ட போராளி வீர தமிழச்சி செங்கொடிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். பறையை கொண்டு பகையை விரட்டிய செங்கொடிக்கே வீர வணக்கம். ஆளுநரே விடுதலை செய், விடுதலை செய். ஏழு தமிழர்களை விடுதலை செய், விடுதலை செய், செய், விடுதலை செய். ஏழு தமிழர் விடுதலை போரில் நெருப்பாய் நின்ற தமிழச்சி செங்கொடிக்கே வீர வணக்கம், வணக்கம், வீர வணக்கம். நாம் தமிழரின் வீர வணக்கம். ஏழு தமிழர் விடுதலை பெறும் வரை உறுதியேற்போம், உறுதியேற்போம்.